கொருந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் பதினொன்று நான் கிறிஸ்துவைப் போல் நடப்பது போன்று நீங்களும் என்னை போல் நடங்கள் வழிபாடு வழிபாட்டின் போது தலையை மூடிக்கொள்ளுதல் நீங்கள் எப்போதும் என்னை நினைவு கூறுகிறீர்கள் நான் உங்களிடம் ஒப்படைத்த மரபுகளை நான் ஒப்படைத்தவாறே கடைபிடிக்கிறீர்கள் எனவே உங்களை பாராட்டுகிறேன் ஆனால் நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறேன் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தலைவர் ஆண் ஆணுக்கு தலைவர் கிறிஸ்து கிறிஸ்துவுக்கோ தலைவர் கடவுள் இறை வேண்டல் செய்யும் போது அல்லது இறைவாக்கு உரைக்கும் போது தம் தலையை மூடிக்கொள்ளும் ஒவ்வொரு ஆணும் தலைவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறார் இது அவர் தலையை மழித்து விட்டதற்கு ஒப்பாகும் இறைவேண்டல் செய்யும் போது அல்லது இறைவாக்கு உரைக்கும் போது தம் தலையை மூடிக்கொள்ளாத ஒவ்வொரு பெண்ணும் தம் தலைவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறார் இது அவர் தலையை மழித்து விட்டதற்கு ஒப்பாகும் தம் தலையை மூடிக்கொள்ளாத எந்த பெண்ணும் தன் கூந்தலை வெட்டி கொள்ளட்டும் கூந்தலை வெட்டி கொள்வதையும் தலையை மழித்து விடுவதையும் இகழ்ச்சியாக கருதினால் அவர் தம் தலையை மூடிக்கொள்ளட்டும் தம் தலையை மூடிக்கொள்ள வேண்டியதில்லை ஏனெனில் அவரே கடவுளின் சாயலும் பெருமையும் ஆவார் ஆனால் பெண் ஆணின் பெருமையாய் இருக்கிறார் பெண்ணிலிருந்து ஆண் தோன்றவில்லை மாறாக ஆணிலிருந்தே பெண் தோன்றினார் மேலும் பெண்ணுக்காக ஆண் படைக்கப்படவில்லை மாறாக ஆணுக்காகவே பெண் படைக்கப்பட்டார் வான தூதர்களை முன்னிட்டு பெண் அதிகாரத்தின் அடையாளமாக தம் தலையை மூடிக்கொள்ள வேண்டும் எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட நிலையில் ஆணின்றி பெண் இல்லை பெண்ணின்றி இல்லை ஏனெனில் ஆணிலிருந்து பெண் தோன்றியது போலவே பெண் வழியாகவே ஆண் தோன்றுகிறார் ஆனால் அனைத்தும் கடவுளிடமிருந்தே தோன்றுகின்றன பெண்கள் தலையை மூடிக்கொள்ளாமல் கடவுளிடம் வேண்டுவது முறையா நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் நீண்ட முடி வளர்ப்பது ஆண்களுக்கு மதிப்பு ஆகாது ஆனால் அது பெண்களுக்கு பெருமை தருவதாகும் இதை இயற்கையே உங்களுக்கு கற்பிக்கிறது அன்றோ ஏனெனில் பெண்ணின் கூந்தலே அவர்களுக்கு போர்வையாக அமைகிறது இதை பற்றி விவாதிக்க நினைப்போருக்கு நான் கூறுவது இதை பொறுத்தவரை வேறு எந்த வழக்கமும் எங்களிடையே இல்லை கடவுளின் திருச்சபைகளிலும் இல்லை ஆண்டவரின் திருவிருந்து இவ்வறிவுரைகளை கொடுக்கும் நான் உங்களை பாராட்ட மாட்டேன் ஏனெனில் நீங்கள் ஒன்று கூடி வரும்போது போது நன்மையை விட தீமையே மிகுதியாக விளைகிறது முதலாவது நீங்கள் சபையாக கூடி வரும்போது உங்களிடையே பிளவுகள் இருப்பதாக கேள்விப்படுகிறேன் ஓரளவு அதை நம்புகிறேன் உங்களிடையே கட்சிகள் இருக்கத்தான் செய்யும் அப்போதுதான் உங்களுள் தகுதியுள்ளவர்கள் யார் என வெளிப்படும் இந்நிலையில் நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல ஏனெனில் நீங்கள் உண்ணும் நேரத்தில் ஒவ்வொருவரும் தாம் கொண்டு வந்த உணவை மற்றவர்களுக்கு முந்தியே உண்டு விடுகிறீர்கள் இதனால் சிலர் சிலர் குடிவெறியில் இருக்கிறார்கள் உண்பதற்கும் குடிப்பதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா அல்லது கடவுளின் திருச்சபையை இழிவுபடுத்தி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா என்ன சொல்வது உங்களை பாராட்டுவதா இதில் உங்களை பாராட்ட மாட்டேன் ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன் அதாவது ஆண்டவராகிய கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு இது உங்களுக்கான என் உடல் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் அப்படியே உணவு அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து இந்த கிண்ணம் என் ரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார் ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள் ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்திலிருந்து பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகிறார் எனவே ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும் ஏனெனில் ஆண்டவருடைய உடல் என உணராமல் உண்டு பருகுபவர் தம் மீது தண்டனை தீர்ப்பையே வருவித்துக் கொள்கிறார் இதனால் தானே உங்களில் பலர் வலுவற்றோராயும் உடல் நலமற்றோராயும் இருக்கின்றனர் மற்றும் பலர் இறந்தும் விட்டனர் ஆனால் நம்மையே நாம் நாம் தீர்ப்புக்கு ஆளாக மாட்டோம் இப்போது ஆண்டவர் நம்மை தீர்ப்புக்கு ஆளாக்கினால் அது நம்மை தண்டித்து திருத்துவதற்கே உலகத்தோடு நாமும் தண்டனை தீர்ப்பு அடையாதிருக்கவே இப்படி செய்கிறார் எனவே என் சகோதர சகோதரிகளே உண்பதற்காக நீங்கள் ஒன்று கூடி வரும்போது ஒருவர் மற்றவருக்காக காத்திருங்கள் ஒருவருக்கு பசித்தால் அவர் தம் வீட்டிலேயே உணவருந்தட்டும் அப்போது நீங்கள் கூடி வருவது உங்களுக்கு தண்டனை தீர்ப்பை வருவிக்காது மற்றவை குறித்து நான் நேரில் வரும்போது அறிவுரைகள் தருவேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி